ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா MQ-9 ட்ரோனை மீண்டும் வந்து ஹவுதிகள் சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இப்போ தான் 4 நாளைக்கு முன்னாடி 2 ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்திருந்தாங்க. இப்போ மீண்டும் வந்து சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்படியே பார்த்தோம்னா லெபனானில் இருக்கக்கூடிய போராளி குழு அவங்களும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கடுமையான தாக்குதலை இன்னைக்கு செய்திருக்காங்க. பல இடங்கள் வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய வீடியோக்கள் வெளியாக இருக்குது. அதனால் இஸ்ரேலால் மறுக்க கூட முடியாமல் நடந்த விஷயத்தை ஒத்துக்கிற மாதிரியான நிலைமைக்கு வந்து இப்போ தள்ளப்பட்டிருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேலே ஏமன்லேருந்து கிளம்பி ஒரு குழு சிரியாவுக்கு வந்து வந்தடைந்திருக்குது ரகசியமாக. எதுக்காகனா இஸ்ரேலை எதிர்த்து தாக்குதல் செய்வதற்காக அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஒரு தகவல் வந்திருக்குது. ரொம்ப நாளாக வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் வரணும், எங்களுக்கு வந்து தரை வழியாக அனுமதி கொடுங்க, இஸ்ரேலை தாக்குறதுக்காக நாங்கள் வரோம்னு சொல்லிட்டு லெபனானில் கேட்டாங்க, சவுதிகிட்ட கேட்டாங்க. அது இல்லாமல் வந்து அவங்க வந்து காசாக்குள்ளேயே வரோம்லாம் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க சிரியா வந்தடைஞ்சிருக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இன்னும் நிறைய முக்கியமான விஷயம் இருக்குது. ட்ரம்ப்பை மறுபடியும் வந்து கொலை முயற்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நாம் வந்து ஒரு 2 வாரம் வீடியோ போட முடியாமல் வந்து இருந்தோம். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா சுத்தமாகவே வந்து ரெக்கமெண்டேஷன் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. அதனால் யாருக்குமே இந்த வீடியோ பெரிதும் வந்து காட்டப்படுறதே இல்லை. 4ல் 1 பங்கு நபர்களுக்கு கூட வந்து போகிறதில்ல. அதனால் உங்களுடைய லைக் அந்த ரெக்கமெண்டேஷனை அதிகப்படுத்தும். அதனால் மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு விஷயமா பார்த்துடலாம். முதல் விஷயம் பார்த்திங்கன்னா இந்த MQ-9 ட்ரோனை இதோட வந்து ஏமனில் இருக்கக்கூடிய போராளி குழு வந்து 9 சுட்டு வீழ்த்தியிருந்தாங்க. நம்ம போன தடவை சொல்லியிருந்தோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா 10வதையும் சுட்டு வீழ்த்திட்டாங்க. என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல, குருவியை சுட்டு வீழ்த்துற மாதிரி சுட்டு வீழ்த்திட்டு இருக்காங்க. வாரத்துக்கு 1 2ன்னு போயிட்டே இருக்குது. அதுவும் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு 10 நாளுக்குள்ளே இது 3வதாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்க்கும்போது ரொம்ப நெருக்கத்திலேயே சுட்டு வீழ்த்திட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, சாதாரண ஒரு ட்ரோன்னா வந்து அது கணக்கில்லை. இது வந்து பார்த்தா 30 மில்லியன் US dollar அளவுக்கு செலவு செய்து வந்து செய்யப்பட்ட ஒரு ட்ரோனாக இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலே இவங்க அந்த ட்ரோனை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்து போட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டெமோ பீஸ் மாதிரி என்ன பண்ணிடுறாங்கன்னா, பாருங்கள் அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம், அவங்க அந்த ட்ரோன்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால தான் அவங்களுக்கு உளவு தகவல்லாம் துல்லியமாக கிடைக்கிது, அதனால எந்த நாட்டிலேருந்து வேணால் வந்து எங்கள்கிட்ட இதை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட்காக அவங்க பயன்படுத்தி அதை அப்படியே மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தா இந்தியாவும் அதில் வந்து சைன் பண்ணி வச்சுருக்குது, எங்களுக்கு இந்த ட்ரோன் வேணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நிறைய நாடுகள் இருக்குது. இப்போவே ஒரு 3-4 நாடுகள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சமயத்தில் பார்த்து இவங்க மாற்றி மாற்றி சுட்டுட்டு இருக்காங்க. இதனால அவங்களுடைய பிஸ்னஸே கூட பாதிப்படையலாம். அதுலேயும் வந்து ஏமனில் இருக்கக்கூடிய போராளி குழு அப்படிங்கிறவங்கள வந்து பார்த்தா ஒரு சின்ன இடம், ரொம்பவே பொருளாதாரத்தில் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு சீரான நிலைமையே இருக்காது, மக்களே அங்கே கஷ்டப்பட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன இடத்துலேருந்து அவங்களே வந்து இதை சுட்டு வீழ்த்திடுறாங்கன்னா இவங்கள்ட்ட போய் இந்த ட்ரோனை வாங்கிட்டு வந்து என்னத்தை பண்ணுறது அப்படிங்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய மார்க்கெட்டிங் வந்து என்ன ஆகும்னா இந்த தடவை டேமேஜ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. இதை பற்றி அமெரிக்கா என்ன சொன்னாங்க, இல்லவே இல்லை அப்படின்னு சத்தியம் பண்ணாங்களான்னு கேட்டால் ஒன்றுமே பேசலை. போன தடவை 2 சுட்டு வீழ்த்தினப்பையும் பேசாமல் இருந்தவங்க இந்த தடவை சுட்டு வீழ்த்தினப்பையும் இன்னொன்றும் போச்சா அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்காங்க. ரொம்ப நிசப்தமான ஒரு அமைதி, சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, இன்னும் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா அடக்கி வாசிச்சுட்டு இருக்காங்க. கடலில் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை எங்கள் போர்க்கப்பலை தாக்கவே இல்லை அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. பிரிட்டானியா தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஆய்வறிக்கையை வெளியிடுவாங்க. அதில் பார்த்தா தெரிஞ்சிடும் இவங்க போர்க்கப்பலை அடி வாங்குச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து பார்த்தா ஏமனில் இருக்கக்கூடிய போராளி குழுவே இன்றைக்கி சுட்டு வீழ்த்ததை லைவாக வீடியோ எடுத்து அப்படியே போட்டிருக்காங்க. அதில் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய போராளி குழு, அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அந்த பாகங்கள்லாம் விழுந்திருக்கும்ல அதை எடுத்து காமிச்சிட்டு இருக்காங்க. அது வந்து ட்ரோனில் இருந்த பாகங்கள், அந்த MQ-9 ட்ரோனில் இருந்த பாகங்கள், அந்த சிதறிய பாகங்கள், அந்த டெப்ரீஸ்லாம் எடுத்து காமிச்சிட்டு பாருங்க நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காமிச்சிட்டு இருக்காங்க. அமெரிக்கா இல்லைங்களா ஆமாங்களா எந்த ஒரு சத்தமும் இல்லாமல், ஒரு கண்டனம் இல்லை, மிரட்ட கூட இல்லை, பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த விஷயத்தை எல்லாரும் மறந்துட்டாங்கன்னா சரி அப்படிங்கிற அளவுக்கு அவங்க நிலைமை இப்போ ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. ஏற்கனவே இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி இஸ்ரேலை தாக்குனாங்க. நேற்று முந்தா நேற்றுலாம் நம்ம பார்த்துட்டு இருந்த செய்தியே அதுதான். அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில அதவே வந்து பாதி பேர் ஒத்துக்கிறாங்க. இஸ்ரேல் ஊடகங்கள் சிலது வந்து இல்லை தாக்கப்படவே இல்லை, நாங்கள் தடுத்துட்டோங்கிறாங்க. ஒரு சில ஊடகங்கள் இல்லை தாக்கப்பட்டிருக்கு, இங்கே பாருங்கள் வீடியோலான்னு சொல்லிட்டு வீடியோக்களை வெளியிட்டு இருக்காங்க. அதுலேயே வந்து இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. இதில் வந்து அதுக்குள்ளே வந்து பார்த்தா அமெரிக்காவுடைய ட்ரோனை வேற மறுபடியும் சுட்டு வீழ்த்தி வச்சிருக்காங்க. ஹைப்பர்சோனிக் ஏவுகணை வந்துச்சு, எப்படி இவங்கள்ட்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணை இருக்குது, இவங்க எப்படி அதை ஏவுனாங்க அப்படிங்கக்கூடிய குழப்பத்தில் தான் வந்து இஸ்ரேல் இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில MQ-9 ட்ரோனெல்லாம் வந்து சாதாரணமாக சுட்டு வீழ்த்திட்டு இருக்காங்கன்னா இவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. நல்லா வந்து டெக்னாலஜிலையும் சரி ஆயுதங்கள்லையும் வந்து ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்களாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அது வந்து அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் ஷாக்கான ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து வந்து இவங்க எதிர்பார்க்காததெல்லாம் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப வலுவடைந்த கரங்களோடு அவங்க இருக்காங்கங்கிறனால அடுத்து நம்ம வந்து லெபனானில் போகிற தொடங்கினா கூட இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கக்கூடிய பயம் அவங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. அது இல்லாமல் இன்னைக்கு வந்து பார்த்தா லெபனானில் நிறைய இடத்துல வந்து தாக்குதல் செய்து கொண்டே இருக்கிறாங்க. லெபனான் மட்டும் கிடையாது, நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். இஸ்ரேல்லையும் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களும் தெற்கு லெபனானில் போய் இது பண்ணுறாங்க. இவங்க வடக்கு இஸ்ரேலில் வந்து தாக்கியிருக்காங்க. பல பகுதிகள் தீப்பிடிச்சி எரிஞ்சிருக்குது, அணைக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு வந்து எல்லைகளில் இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கும் வந்து காலி செய்து எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க, உள்ள ஊருக்குள்ளே அவங்களுடைய ஊருக்குள்ளே போயிருக்காங்க. அந்த எல்லையில் இருக்கக்கூடிய தெற்கு லெபனானில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க வந்து அவங்களுடைய சிட்டிக்குள்ளே லெபனானுக்குள்ளே பூந்திருக்காங்க. அதே மாதிரி வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் டெல்லவியூக்குள்ளே பூந்திருக்காங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தா ஓரங்களில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே காலியாயிட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து காலியாயிட்டு இருக்கிறத வச்சு பார்க்கும்போதே சீக்கிரமே வந்து தரைவழிக்கும் நாள் குறித்து ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது தெரியுது. இந்த நிலைமையில வந்து பார்த்தா மறுபடியும் இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு. ட்ரம்ப்பை வந்து நேற்று வந்து மறுபடியும் கொலை முயற்சிக்கு வந்து ட்ரை பண்ணாங்க. அதுக்குள்ளே வந்து கடைசி நேரத்தில் வந்து காப்பாற்றிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி வந்து ட்ரம்ப் சைட்லேருந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து பார்க்கும்போது கமலா ஹாரிஸ் அவர்கள் வந்து நாங்கள் வந்து இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம், இப்படிலாம் வந்து செய்யறது நியாயம் இல்லை, இது ஜனநாயகம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு யாராக இருந்தாலும் சரி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. ஜோ பைடன் இருந்தாலும் சரி அவங்க தான் வந்து துணை பொறுப்பில் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து ஆக்டிவாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா தேர்தல்லேயே அவங்க தான் நிற்கிறாங்க. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்லாம் பேசுகிறாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, முதல் தடவை தாக்கப்பட்ட போது ட்ரம்ப் விஷயத்தில் ஒருத்தன் துப்பாக்கி கொண்டு வந்து சுட்டான். சுட்ட நேரத்துலேயே வந்து என்ன பண்ணிட்டாங்க, காதில் லைட்டாக ரத்தம் வந்துச்சு. அதோட காப்பாற்றப்பட்ட போது வந்து ஒரு அனுதாப அலை கிரியேட் ஆச்சு. இப்போ ரெண்டாவது தடவை சொன்னதுக்கப்புறம் அது உண்மையாக பொய்யான்லாம் தெரியாது. எல்லாருமே வந்து இது என்ன வெறும் ஓட்டுக்காக சொல்கிற மாதிரி இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கு. ஒருவேளை உண்மையாலுமே நடந்து அவங்க சொன்னாலும் சரி, இந்த தடவை தாக்கப்பட்டுச்சுன்னு சொன்னது வந்து பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தலை. ஆனால் முதல் தடவை தாக்கப்பட்ட போது அப்படியே வந்து எலெக்ஷனுடைய ரிசல்ட்டே அப்படியே டபுள் டைம்ஸாக வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக போச்சு. இந்த தடவை வந்து யாருமே வந்து நம்புற மாதிரி தெரியல. பார்க்குறக்கே இது வந்து ஒரு டூப் மாதிரி தெரிஞ்சிட்ருக்கு. ஆனால் உண்மையாக இது பொய்யா அப்படிங்கிறது ட்ரம்ப்புக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க ஹால் செட் பண்ணியிருந்தாங்களா இல்லையாங்கிறது. இதே போல் இன்னொரு முக்கியமான செய்தி என்ன தெரியுங்களா, ஏமனுடைய குழுக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர்லாம் இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. ஆனால் எவ்வளோ எண்ணிக்கை அப்படிங்கிறது உறுதியானது கிடையாது. அந்த குழுக்கள் வந்து இப்போது வந்து சிரியாவுக்கு வந்து அடைஞ்சிருக்காங்க, தெற்கு சிரியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெளிப்படையாக சொல்ல இது ரகசியமான விஷயமா இருக்கு. உளவு தகவல் மூலமாக இஸ்ரேல் தான் வந்து இதை வெளியிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இதுக்கு வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா திரும்ப திரும்ப ஏமன் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் வந்து தரைவழி தாக்குதல்ல வரோம், நாங்கள் வந்து லெபனான்குள்ள நுழையிறோம், அதே மாதிரி காசாக்குள்ள நுழையிறோம், கொஞ்சம் சவுதி வந்து என்ன பண்ணுங்க எங்களுக்கு வழியை விடுங்க, இஸ்ரேலுக்குள்ள போய் நாங்கள் தாக்குதல் செய்கிறோம், இந்த மாதிரிலாம் நிறைய கட்டத்தில் அவங்க சொல்லிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து பிராக்டிஸ் இருக்கக்கூடிய வீடியோக்களை வெளியிட்டுட்டே இருந்தாங்க. நாங்கள் தரைவழி தாக்குதலுக்கு ரெடின்னு இருந்தாங்க. ஆனால் அவர்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லாமல் இருந்துச்சு. ஒன்று லெபனான் வந்து எங்கள்கிட்டயே ஆள் இருக்காங்க அப்படின்னு முதல் சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் காசாக்குள்ள வரணும்னா சவுதி கதவை திறந்து விடுறதுக்கு ரெடியே இல்லை. அவங்களுடைய வழி மூலமாக தான் தரைவழிக்குள்ள நுழைய முடியும் இஸ்ரேலுக்குள்ள. அதுக்கெல்லாம் வந்து வழியே இல்லாமல் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்த நேரத்துல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து இப்ப லெபனான்ல இருந்து என்ன இருக்குன்னா போர் அடுத்த கட்டத்துக்கு போகுது, தரைவழி தாக்குதல் ஆரம்பிச்சிருவாங்க இஸ்ரேலுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறாங்க. பத்தாவதுக்கு இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு உளவு தகவல் வந்திருக்கு. என்னன்னா இந்த தடவை லெபனானை மட்டும் இவங்க தாக்க போறதில்ல, அதே நேரத்துல கோலன் ஹைட்ஸையும் தாக்க போறாங்கன்ட்டு. கோலன் ஹைட்ஸ் அப்படிங்கிறது வந்து சிரியாவில் இருக்கக்கூடிய பகுதி. எதுக்காக இந்த வேலையை பண்றாங்கன்னா அங்கிருந்து இவங்களுக்கு கனெக்ஷன் இருக்குது. சிரியாவில இருந்து என்ன பண்ணிடுறாங்க, இவங்க லெபனானுக்கு தேவையான எல்லா ஒரு உதவியும் வந்து பெற்றுக்கொள்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும், அதை அப்படியே பிரிச்சிடணும். ஈரான்ல இருந்து சிரியாவுக்கு வருது, ஈராக்ல இருந்து சிரியாவுக்கு வருது, சிரியால இருந்து அப்படியே லெபனானுக்கு வருது அப்படிங்கிறது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக எப்படி வந்து காசாவை தனிமைப்படுத்தினாங்க அதுதான் நம்ம நல்லா கவனிச்சு பார்க்கணும். இந்த போர்ல என்ன யுக்தி அவங்க ஃபாலோ பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் காசாவை தனிமைப்படுத்தினாங்க. காசாவில் யாராவது உள்ள போக முடியுமா, வெளியே வர முடியுமா, எங்கிருந்தாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் போற மாதிரி இருக்கான்னா எதுவுமே இல்லை. அவங்கள பொறுத்தளவுக்கு பங்கர் மூலமா போனாதான் உண்டோ தவிர மற்றபடி வந்து பார்த்தா வெளிப்படையா இப்படி ஒரு இடம் இருக்கு, அங்கிருந்து இவங்களுக்குள்ள காசாக்குள்ள யார் வேணா வரலாம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடம் இல்லாத அளவுக்கு பண்ணிட்டாங்க இவங்க. அப்ப வந்து இவங்களுடைய ஃபர்ஸ்ட் வேலை அப்ப இவங்களுடைய எப்பயுமே இவங்களுடைய மெத்தட் எப்படின்னா, ஃபர்ஸ்ட் அதை தனிமைப்படுத்தணும். அப்ப லெபனானை தனிமைப்படுத்தணும். யாரெல்லாம் உதவி செய்வாங்களோ அதெல்லாம் வந்து சிரியா மூலமாக தான் வரும். அந்த சிரியா மூலமா வரக்கூடாதுன்னா அங்கேயும் அடிச்சு இங்கேயும் அடிச்சு அந்த பாதையவே ஒரு பிளாக் பண்ணிடணும், அவங்களுடைய கண்ட்ரோலை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதை வந்து இஸ்ரேல் முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. அதை தான் அவங்க திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. சாதாரணமா போற ஆரம்பிச்சோம்னா முடியாது, காசா வேற, காசா வந்து நமக்குள்ள மாட்டிட்டு இருக்கு, இந்த பக்கமும் வந்து இஸ்ரேல் அந்த பக்கமும் இஸ்ரேல், நடுவுல காசாங்கிற மாதிரி மாட்டிட்டு இருக்கு. ஆனா அப்படி வந்து பார்த்தா லெபனான் இருக்காதுங்கிறதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க இப்படி ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு ஏமன் என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்ப சிரியாவுக்கு வந்திருக்காங்க அவங்க குழுக்களோடு. அப்ப வந்து தாக்குதல் செய்யும்போது நீங்க அங்க தாக்கிட்டு ஒரே நேரத்துல கோலனைட்ஸ்ல சிரியாவில தாக்கும்போது அங்கிருந்து நாங்க தாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரெண்டு பக்கம் தாக்குதல் நடக்கும்போது அங்கேயே ஆள் இருக்கணும், ஆள் இருந்தாங்கன்னா அவங்களும் பதில் தாக்குதல் நடத்துவாங்க. அதனால வந்து லெபனான்குள்ள வர முடியாட்டினாலும் பரவாயில்ல, காசாக்குள்ள வர முடியாட்டினாலும் பரவாயில்ல, நாங்க சிரியாக்குள்ள இருந்து அங்கிருந்து என்ன பண்ணுவோம் தாக்குதல் செய்வோம் அப்படிங்கிறதுக்காகவும் வந்திருக்காங்க. அங்கிருந்து தேவைப்பட்டா நாங்க லெபனான்குள்ள நுழையிறதுக்கும் தயாரா இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு உளவு தகவல் கிடைச்சிருக்கு. அது வந்து உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லப்படுது. எல்லாத்துக்கும் மேல ரஷ்யா அங்க இருந்துட்டு இருக்காங்க, IRGC படை அங்க இருந்துட்டு இருக்காங்க, சிரியால வந்து பார்த்தா இவங்களுக்கு நிறைய சப்போர்ட் இருந்துட்டு இருக்கு. அதனால இவர்களுக்கு நேரடியா இல்லாட்டினாலும் மறைமுகமாக அவர்கள்லாம் உதவி செய்வாங்க. இன்னைக்கு அது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா தான் பார்க்கப்படுது.